கிடைச்சதுங்களா? இருங்க, வந்து நான் எடுத்து. அப்பா
தெரியாம
தெரியாம.
ஆக்சிடென்ட் கூட தெரியாம தான் நடக்குது.
திருநீர்.
நிஜமாவா சொல்ற?
ஆமா, நிச்சயார்த்தம் பண்ணிடுவோம்.
எங்க வசந்தா ரொம்ப கொடுத்து வச்சவ. இன்ஸ்பெக்டர் ஐயாவே உங்க மகளுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறப்ப நாங்க என்ன மாட்டேன்னா சொல்ல போறோம்? என் பேத்தி குணத்துக்கு தகுந்த மாதிரி பெரிய இடமா தான் கிடைச்சிருக்கு.
நல்ல நேரம் இருக்கும்போது தட்ட மாத்துங்க.
முடியாது. அந்த பொண்ணு கழுத்தை தாலி கட்ட என்னால முடியாது. யாரை கேட்டு நீங்க நிச்சயம் பண்ணீங்க?
என் மகன் நான் சொன்னா கேட்பாங்கிற நம்பிக்கையில பண்ணிட்டேன்ப்பா.
அம்மா, அருவாளை தலைமாட்டில வச்சுக்கிட்டு எந்த நேரத்துல எது நடக்குமோங்கிற நிச்சயம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த நிலைமையில எனக்கு ஒரு குடும்பம் தேவையா? வேண்டாமா, வேண்டாம்.
24 மணி நேரம் உன் கூடயே இருக்கிறேன். எனக்கே குடும்பம் இருக்கும்போது உனக்கு குடும்பம் இருக்க கூடாதா?
வேண்டாப்பா.
கொஞ்சம் இப்படி வர்றியாப்பா? கொஞ்சம் வாப்பா. டாக்டர் மாசம் மாசம் வீட்டுக்கு வந்து அம்மாவை செக் பண்ணிட்டு கடைசியா அவர் சொன்ன ரிசல்ட் என்ன தெரியுமா?
என்னது?
அவங்க உயிர் இப்போவோ எப்போவோ சொல்ல முடியாதுட்டார். அப்புறமும் இஷ்டம்.
இதாம்மா நம்ம குலதெய்வ கோயில்.
இது என்ன இத்தனை குதிரைங்க?
அதுமா காசு பணமா போட்டா உண்டியில உடைச்சிடுறானுங்க, நகரட்டா செஞ்சு போட்டா பூசாரிய குத்திடுறானுங்க. அதனாலதான் மண்ணுல குதிரையா செஞ்சு அடுக்கிருக்காங்க.
வசந்தா, என்னமாச்சு?
என்னம்மா?
என்னமா, என்னாச்சு?
அங்க அங்க ஐயோ, ரத்தம்.
கொஞ்சம் படிச்சுக்குமா.
ஆடு வெட்டுறதை பார்த்து பயந்துட்டா போல இருக்கு. கொஞ்சம் காத்தாடி இருந்தா சரியா போயிடும்.
சுத்தம். ஆடு வெட்டுறது பார்த்து இப்படி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. நம்ம ஆளுங்களை வெட்டிட்டு இருக்கிறோம். குடும்பம் நடத்துன மாதிரி தான்.
டேய், எந்த காரணத்தை கொண்டு நம்ம விஷயத்தை இந்த பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க. எதுக்கு நான் முன்னால விட்டு போறேன்.
சிக்கியாச்சு. சீட்டி அடிக்க போறது உறுதி.
முத இங்க இருந்து போயிருவோங்க.
போலாம் போலாம்.
சின்ன வயசுல இருந்தே ரத்தத்தை பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்துருவேனுங்க.
எங்களுக்கெல்லாம் ரத்தத்தை பார்த்தா தான் வேகமே வரும். ஓட்டம் வேட்டியை மடிச்சு கட்டினா பிடி உஷா அவுட்டு. வாங்க.
போலாம்.
ஒரு நிமிஷம்.
ஐயா, அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க.
பெருசு எல்லாத்துலயும் உஷாரா இருக்கு, இதுல கோட்டை விட்டுருச்சே.
ஐயா, அடுத்த வருஷம் இந்நேரம் ரெட்ட குழந்தை பிறக்கணும்.
ஐயா,
ஐயா, இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
என்னங்க இது, இத்தனை பேத்துக்கு கைகால் விட்டு விட்டு கிடக்குது?
அது அவனுக்கெல்லாம் மதுரை வீரன் பரம்பரை. அருவாள் எடுத்து அவனு கையை அவனுங்களே வெட்டிட்டானுங்க. வாழ்த்தியாச்சல்லப்பா. போங்கப்பா.
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, கைகாரம் இல்லாதவங்களுக்கு தம்பி ஒரு ஆசிரமம் நடத்த போகுது, அதுக்காக வந்து போயிட்டு இருக்காங்க.
ட்ரைனிங்.
உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க.
உள்ள போலாமா?
போங்க போங்க. சென்டிமெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. வில்லங்கம் விவகாரம் எல்லாம் இனிமேதான் ஸ்டார்டிங்.
அதையெல்லாம் கொண்டு போய் உங்களை யாரங்க வைக்க சொன்னது?
உங்க சம்சாரம் அங்க போவாங்கன்னு யாருக்குங்க தெரியும்?
ஏம்மா, நீ எதுக்கு இங்க வந்த?
என்னங்க இது, ஆளை வெட்டுற மாதிரி இவ்வளவு பெரிய அருவா?
இது இது வந்து
சொல்லேன்டா, நம்ம விவசாயம் அவ்வளவு பெருசுன்னு.
ஆமா பெருசுதான், யாரு இல்லைன்னா நாங்க தென்னை மரத்துல ஏறி தேங்காய் வெட்டவே மாட்டோமே. கீழே இருந்துட்டு இதால ஒரே வீச்சு, கண்டிப்பா ஏதாவது விழுந்தே தீரு. இதை கண்டுபிடிச்சதே இவர்தான்.
இது என்னத்துக்கு?
இதுல நாங்க குத்திட்டு ஓடியாந்துருவோம். இது காட்டு பண்ணி வந்தா இதால குத்திட்டு ஓடியாந்துருவோம். இதெல்லாம் இல்லாம எங்களால வாழவே முடியாது.
சரியா போச்சு. செய்யற தொழில் தான் தெய்வம் வாங்க. அந்த தொழிலுக்கே உதவியா இருக்கிற ஆயுதங்களை எப்படியா போட்டு வைக்கிறது? இது இருக்க வேண்டிய இடமே வேறங்க. வாங்க போலாம்.
ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன இன்னும் முடியலையா? ஏமா கொஞ்சம் வேகமா தான் நடையாமா. 4 குடம் தண்ணிக்கு 4 நாளா? சரியா போச்சு. கவனிக்கிறது காலைலன்னா இப்படிலாம் சரிங்க. ரெண்டு பேரும் என்ன?
என்னாச்சுமா? அம்மா நீங்க உண்டாயிருக்கீங்கம்மா. வாங்க பெரியம்மா கிட்ட சொல்வோம்.
இந்த விஷயம் வேற யாருக்கும் சொல்லக்கூடாது. முத முதல்ல என் புருஷனுக்கு நானே சொல்லணும். அத்தை, அத்தை எங்கத்த?
யாருமா?
அவர் எங்க?
குதிரை சந்தைக்கு போயிருக்கா.
இத்தனை நாள் இருக்கும்போது அவருக்கு சந்திக்க போறாரு.
புருஷன் மேல கருஷணத்தை பாரு. இது வருஷத்துல ஒரு நாள் கூட்டுற சந்தை. இன்னைக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லாம் அங்கதான் இருப்பாங்க.
இல்லைங்க, என்ன வேணும்?
ரெண்டு புரோட்டாவும் கொஞ்சம் குருமா வேணும். ஏண்டா பால் டப்பா தலையா, குதிரை சந்தையில வந்து என்ன வேணும்னு கேக்குறியாடா? குதிரை யாரு ஒண்ணுதான் பின்ன நீ எதுக்கு வந்த?
இல்லைங்க. சந்தையில சாணி பொறுக்க வந்தங்க.
கோமணம் கட்டி சாணி பொறுக்க வந்த நாய் ஓனராக உட்கார்ந்திருக்கியா? ஓடுறா.
மாமா.
வெட்டு குத்துங்கிறதே இவனுக்கு தொழிலா போச்சு.
ரத்தத்தை பாக்கலன்னா இவனுங்களுக்கு தூக்கமே வராதே.
இந்த ரெண்டு சாராய வியாபாரிகனால 7-8 வருஷமா எத்தனை பொம்பளைங்க தாலி இறங்கி இருக்கு. இன்னும் புத்தி இல்லாம இருக்கானுங்களே.
சாராயத்துல லட்ச லட்சமா பணம் கொட்டுது, அந்த திமிர்ல இப்படி ஆட்டம் போடுறானுங்க.